நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கோல்டு பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து வர வச்சுருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு லாஸ்ட்டாக அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் வந்து டேம் ப்ரூஃப் டேம் ஷீட் அந்த மாதிரி ப்ரைமில் வந்து அப்ளை பண்ணியிருப்பேன். இப்போ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பெயிண்ட் வந்து அப்ளை பண்ண போகிறேன். அந்த கோல்டு பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் மதுரையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்காக பத்மஸ்ரீயில் வர வச்சுருக்கேன். இது பத்மஸ்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி ஒரு பிராண்ட். இது ஒரு சூப்பரான பெயிண்ட்டு. இது 200 ml வந்து வர வச்சுருக்கேன். இந்த 200 ml வந்து பார்த்தீங்கன்னா 399 ரூபா வந்து ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கெங்கே எப்படிலாம் பயன்படுத்துன்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு காட்ட போகிறேன், சொல்ல போகிறோம். இது மட்டும் இல்லாமல் சில டூல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரீயாக வந்து கொரியர் மூலிமா அனுப்பியிருக்காங்க. அதுக்கு அடுத்து 2 டிஷர்ட்லாம் அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கோல்டு பெயிண்ட்டை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பயன்படுத்தி காட்டுறேன். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ளேயும் வெளியும் எல்லா இடத்துலையுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வாட்டர் பேஸ் தான் இது. அதுக்கு அடுத்து இது வந்து வுட்டுக்கு, மெட்டலுக்கு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பால் சீலிங் ஒர்க்கு, அதுக்கடுத்து பட்டி பார்த்த வேலை எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலாம். இந்த பெயிண்ட்டு நீங்கள் தேவைன்னு நினச்சிங்கன்னா வீடியோ பாருங்கள். வீடியோ பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வர வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். இது இந்த பெயிண்ட்டோட முகவரி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்மஸ்ரீ இண்டஸ்ட்ரியிலேருந்து வாங்கிட்டு வந்த இந்த கோல்டு பெயிண்ட்டு. இதில் முகவரி இருக்குது பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் இருக்குது, வெப்சைட் நம்பர் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வர வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது மதுரையிலேருந்து நான் வர வச்சுருக்கேன். வேறு லெவலாக இருக்குது. நான் உங்களுக்கு வந்து ஒர்க்கு இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒர்க்கை காட்டுறேன். இப்போ இந்த கம்பி தான் நான் வந்து பெயிண்டிங் பண்ண போகிறேன். அதனால் க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணுற டூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நம்மளுக்கு இந்த பத்மஸ்ரீ இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காங்க. இந்த டூல்ஸில் இந்த கூர்மையாக இருக்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸில் இருக்கிற ஏர் கிராக்கை நோண்டி எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த டூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளைவாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரோலரில் பெயிண்டிங் பண்ணிட்ட பிறகு ரோலர் இருக்கிற பெயிண்ட்டை வந்து வயிச்சு எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இந்த கருவி ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் கிட்ட இருக்கிறது பெஸ்ட்டு. நான் அதை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த கிரில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். இந்த கிரிலும் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்லாம் இருக்கும். இந்த பீகாக்கு, ஃப்ளவரு அதெல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு பெயிண்ட் அப்ளை பண்ணியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் கிரில் இருக்கிற அந்த சிமெண்ட்டு வெல்டிங் பிசர்லாம் தட்டி எடுத்துட்டேன். இப்போ வாட்டர் ஷீட் வச்சு நல்லா தேய்ச்சிடுறேன். தேய்ச்சிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு ப்ரஷ்ஷால் அந்த டஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி எடுக்கிறேன். தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம கோல்டு பெயிண்ட் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு அடித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கோல்டு பெயிண்ட்டு ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து ரிசல்ட்டு கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கோல்டு பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் அடிக்கிற அந்த கோல்டு பெயிண்ட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஆக்சைடு அடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே டேரெக்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ரெட் ஆக்சைடு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ மெட்டல் பிரைமர் ஒரு கோட் அடிச்சுட்டு கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு சூப்பராக அடிச்சிருக்கேன்.
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த கோல்டு பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா வால்ஸில் பட்டி பார்த்த வால்ஸ்லேயும் அடிக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பால் சீலிங்லையும் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வுட்டுலேயும் வந்து அப்ளை பண்ணலாம். வுட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வுட் ப்ரைமர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு பெயிண்ட் வந்து அடிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்கள், எல்லோ மெட்டல் ப்ரைமர் அடிக்கல. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஆக்சைடு மட்டும் தான் வச்சிருக்காங்க. நான் அதுக்கு மேலே அப்ளை பண்ணுறேன். இதளவுக்கு சூப்பராக வந்து கவரேஜ் ஆகுது பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோ மெட்டல் ப்ரைமர் அடிச்சிருந்தாலும் அடிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வுட் ப்ரைமர் வந்து பார்த்தோன்னா வுட்டில் மரத்தில் அடிச்சிருந்தால் நம்ம அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த கோல்டு பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணலாம். வால்ஸ்லேயும் அடிக்கலாம், பிஓபி பவுடர்லேயும் அந்த டிசைன் ஒர்க் பண்ணுறாங்களே அதுலேயும் வந்து பால் சீலிங் ஒர்க்லேயும் வந்து அப்ளை பண்ணலாம். நண்பர்களே, இந்த பாருங்கள், ஒரு கோட்டிங் அப்ளை பண்ணும்போது எந்த அளவுக்கு சூப்பராக பெஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்குது பாருங்கள். இந்த கோல்டு பெயிண்டில் தண்ணி சேகணும்னு நினச்சின்னா நீங்கள் 40% வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது வந்து வாட்டர் பேஸ் தான், மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது. நண்பர்களே, இந்த மெட்டீரியலுடைய முகவரி முன்னாடியே கொடுத்துருந்தேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.